அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இனிமேல் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி சீரியலில் உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை வில்லன் கேரக்டரில் இருக்கிற மற்ற யாரையாச்சும் பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு முக்கியமாக வந்து புதுசாக வந்திருக்கிற துர்காவோட ஆக்டிவிட்டீஸ், புதுசாக வந்திருக்கிற துர்காவோட கேரக்டர் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்மளோட துர்காவோட வேலைன்னு தெரியலிங்க, இல்லை டிஎஸ்பி நந்தினி வேலையோட வேலைன்னு தெரியலைங்க. இன்னும் உள்குத்தாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அஞ்சு கோடி ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீடியோவுக்காக ஆவுடையப்பன் ஜமீன் ஆவுடையப்பனும் அவங்க தம்பி ஜனாவும் ச கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் நிற்கிறாங்க. அது பிளாக் மணியாங்க, ஒயிட் மணி கூட இல்லை. அப்போ வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ண அதே லேடி தான் டிஎஸ்பி நந்தினி மேடத்துக்கும் ஃபோன் பண்ணி இந்த இடத்துல இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சொல்லி விட்டு அவங்களையும் அங்கே வர வச்சு அம்போன்ட்டு ஆவுடையப்பனோட குடும்பத்தோட அஞ்சு அஞ்சு கோடி ரூபா சொத்தும் பணமும் அஞ்சு கோடி ரூபா பணமும் அம்பேல் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருந்தாலே அங்கேருந்து ஜனம் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா இருந்துச்சு டிஎஸ்பி நந்தினி கிட்டேருந்து. அப்படியே துர்கா வந்து அவங்க காரில் வரும்போது துர்கா ஒரு ஃபோனை பண்ணி இன்னும் கொஞ்சம் சூட்டோட சூடாக கொளுத்தி விட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.